Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா சுங்காங்கடை, சுங்காங்கடையிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவனந்தபுரம் ரோடு, அதாவது நாகர்கோயில் டு திருவனந்தபுரம் ரோட்டில் இருந்து நம்ம சுங்கான்கடை வழியாட்ட லெஃப்ட் சைடில் ஆளூர் போகிற வழியில் நம்ம வந்தோம்னா ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ஃப்ளாட், அதாவது பஞ்சாயத்து அப்ரூவலான ஃப்ளாட்டில் தான் நம்ம மனை அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மார்னிங் ஸ்டார், அதாவது சுங்காங்கடையிலேருந்து போகிற டைமில் மார்னிங் ஸ்டார் பாலிடெக்னிக் பின் போகிற மட்டும் நம்ம போகிற டைமில் சென்ட் சேவியர்ஸ் ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் தாண்டி வர டைமில் ரயில்வே கேட்டில் ரயில்வே கேட்டை நம்ம தாண்டி வர டைமில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ளாட்டு, பழைய ஃப்ளாட்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு ஆளூர் பஞ்சாயத்து, பஞ்சாயத்தில் வாங்கின அப்ரூவல், அதாவது பஞ்சாயத்து அப்ரூவல்னு சொல்லுவாங்க, அந்த அப்ரூவலில் வாங்கினது தான். ஸோ இதில் ரோடு, இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி பாதை உள்ள வருது. இந்த இருபது அடி பாதையிலேருந்து நம்மளுக்கு ஃப்ளாட்டு, ஏன்னா பஞ்சாயத்து அப்ரூவல்னு சொல்லியாச்சுன்னா பதினாறு அடி பாதை வேணும். ஸோ நமக்கு பதினாறு அடி பாதையில் தான் ஃப்ளாட்டு அமைஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிம்ஸ், இப்போது கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ இந்த கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் ஆச்சு அப்படின்னாச்சுன்னா இதோட டாக்டர்ஸ் அண்டு நர்ஸு இந்த லேபர்ஸ் எல்லாம் குடியேற டைமில் இதோடைய மார்க்கெட், இதோட மார்க்கெட் கடுமையாக ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம், பார்வதிபுரத்துலேருந்து நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. பெருவலை, பெருவலை அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நம்ம ஃப்ளாட்லேருந்து பார்த்தாச்சுன்னா ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. எல்லா வசதிகளோட அமைஞ்சிருக்கு. மனை அப்படின்னா வச்சுன்னா உங்களுக்கு சதுர மனை, சதுர மனைன்னு சொல்லி அதனால உங்களுக்கு லேஅவுட்டில் அமைஞ்சதுனால உங்களுக்கு கரெக்டாக சொல்ல போயாச்சுன்னா அஞ்சு சென்ட் ஜீரோ ஒன் ஃபோர், அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்டோட கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. இதோட விலை என்ன கேட்குறாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டாலும் நம்ம விலை குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அதாவது கண்டிப்பாக இது வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டாலும் உங்களுக்கு விலை குறைச்சி தான் வரும். விலை குறைச்சி உங்களுக்கு பேசி முடிச்சு தரலாம். பாருங்கள், நல்ல ஒரு அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து இந்த மனை அமைஞ்சிருக்குது. இப்போ நிறைய வீடுகள் இப்போ டெவலப்பாக வந்துட்டே தான் இருக்குது. அந்த இடத்துல தான் நம்மளுக்கு பதினாறு அடி பாதை, பதினாறு அடி பாதையில் இந்த மனை அமைஞ்சிருக்கு பாருங்கள். இது உங்களுக்கு ஆல்ரெடி இது க நாகர்கோவில் கார்பரேஷன், கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே வரதுனால உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான அஞ்சு சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் வரும். Okay friends, thank you.